நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த ஒன்றாம் தேதி ஆண்டவர் நமக்கு தருகிற வாக்குத்தத்த செய்திக்காக ஒரு நிமிடம் நாம் ஜெபிப்போம். மகா இரக்கம் உள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு மாதத்தையும் தொடங்கும் பொழுது இந்த முதல் நாளிலே எங்களுக்கு ஒரு வார்த்தையை நாங்கள் தியானிக்கிறோம் அப்பா. அந்த வார்த்தையின்படியே அந்த மாதம் முழுவதும் எங்களை நீர் வழி நடத்துகிறீர் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஆலோசனை தந்து வழி நடத்துகிறீர். இந்த அக்டோபர் மாதத்தையும் உம்முடைய கைகளிலே தருகிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், எங்களை நீர் வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தருகிற ஒரு அருமையான வாக்குத்தத்த வார்த்தையை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். ஒன்று யோவானுடைய புத்தகம் மூன்றாம் அதிகாரம் அதில் முதலாவது வசனம். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை. இந்த அக்டோபர் மாத முதல் நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்தவர் சொல்லுகிறார், நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறோம். இது வாக்குத்தத்தங்களை விடையெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். நீங்களும் நானும் இந்த உலகத்திலே வாழும் பொழுது ஆண்டவருடைய பிள்ளைகளாய் வாழ்கிற அந்த அந்தஸ்து, அந்த தகுதியை அவர் தருகிறார். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுடைய சுற்று சூழ்நிலைகள், புற காரியங்கள் எல்லாம் மிகவும் உங்களை நெருக்குகிறதாக, மிகவும் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கிறதாக, ஒரு விதமான அழுத்தத்திலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இந்த காலை வேளையிலே உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ என்னுடைய பிள்ளை.
நீ என்னுடைய மகன், நீ என்னுடைய மகள் என்று அவர் நம்மை அழைக்கிறதுனால பிதாவானவர் பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிது. நாம் அவருடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறோம். தேவாதி தேவனுடைய பிள்ளைகள். அகில உலகத்தையும் அண்ட சராசரத்தையும் தன் ஒரு வாயின் வார்த்தையினாலே உருவாக்கினவர். அவருக்கு நாம் பிள்ளைகள் என்றால் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் என்று பாருங்கள். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருப்பது என்பது பிதாவானவர் பாராட்டின அன்பு. ஆனால் அதே நேரத்தில் நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே எவ்வளோ பெரிய பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே இருக்கிறோம் என்று பாருங்கள். இந்த உலகம் தரக்கூடாத ஒரு பாதுகாப்பு. எத்தனை பாதுகாப்புகள் இருந்தாலும் இந்த உலகத்திலே நமக்கு பாதுகாப்பு இல்லை. பிரதம மந்திரிக்கு இல்லாத பாதுகாப்பா? திருமதி இந்திரா காந்தி அம்மையாருக்கு இல்லாத பாதுகாப்பா? பாதுகாவலர்களே அவரை சுட்டு கொன்றார்கள். வானத்துக்கு கீழே பூமிக்கு மேலே ஒருத்தருக்கும் இந்த அரசாங்கம் பாதுகாப்பெல்லாம் கொடுத்து காப்பாற்ற விட முடியாது. ஆனால் தேவாதி தேவனுடைய பாதுகாப்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். எலியா ஒரு சின்ன மலையிலே அவர் த இருக்கிறார். அவரோடு அவருடைய வேலைக்காரன் கேயாசி மாத்திரம்தான் இருக்கிறார். ரெண்டு பேரும் இருக்கிறார்கள். மலையை சுற்றி எதிரி இராணுவம் வந்து வளைந்து கொண்டது. ஏராளமான குதிரை வீரர்கள் ஆயுதங்களோடு எலியாவை கொலை செய்வதற்கு ஒரு இராணுவமே வந்துவிட்டது. மலையை சுற்றி இராணுவம் இருக்கிறது. கேயாசி பார்த்துவிட்டு பதறுகிறான். என் எஜமானே, நாம் இன்றைக்கு அழிந்தோம், நமக்கு நம்மை காப்பாற்ற ஆள் இல்லை என்று கதறுகிறான். எலியா ரொம்ப காமா இருந்தார், பதறவே இல்லை. வேலைக்காரனிடத்திலே சொன்னார், அவர்களோடு இருக்கிறவர்களை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். அவனுக்கு புரியல கேயாசிக்கு. ஏன்னா அவனுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படலை. மாம்ச பிரகாரமாய் பிரச்சனையை பார்க்கிறான். பிரச்சனை பயங்கரமாய் வந்து நிற்கிறது. கொஞ்ச நேரத்தில் நம்ம ரெண்டு பேரையும் அழித்து விடுவார்கள் இந்த இராணுவம் என்று அவன் பயந்து கொண்டு, சீரிய இராணுவம் பயந்து கொண்டிருக்கிறான். பதறுகிறான் அந்த வேலைக்காரன். அப்பொழுது எலியா ஒரு காரியம் செய்தார். ஆண்டவரே, நீர் கொடுத்திருக்கிற இந்த பாதுகாப்பை பார்ப்பதற்கு இவன் கண்களை திறந்தருளும் என்றார். கேயாசின் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டது. பார்க்கிறார், மலை முழுவதும் அக்கினி மயமான ரதமும் குதிரை வீரர்களும் எலியாவுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பை கொடுத்திருக்கிறார். கேயாசி பார்த்த பொழுது, இந்த இராணுவம் என்ன, உலகம் முழுவதும் இருக்கிற இராணுவம் வந்தாலும் என்னையும் என் எஜமானியும் தொட முடியாது. ஏன்னா கடவுள் அவ்வளோ பெரிய பாதுகாப்பு அவர் வைத்திருக்கிறார். இல்லை என்றால் இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் ரோட்டில் நடமாட முடியுமா? கண்ணுக்கு தெரியாத சத்ருவாய் இருக்கிற சாத்தான் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறானே, கிறிஸ்தவர்களை கண்டா விடுவானா? ஊழியக்காரங்களை கண்டா விடுவானா? அவர்கள் ஊழியம் செய்வது அவனுடைய ராஜ்யத்திற்கு பாதிப்பு என்றவன் கொதித்து போய் அல்லவா இருக்கிறான். ரோட்டில் நடக்கும்போது ஆக்சிடென்ட் ஆகிவிடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும் அவனுக்கு. ஆனால் ஒன்றும் செய்ய முடியல. காரணம் என்ன தெரியுமா? அவனோடு இருக்கிறவர்களை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த பாதுகாப்பு. ஆண்டவர் உங்களையும் என்னையும் அவர் பாதுகாப்பதற்கு ஒரே காரியம், அவருடைய பிள்ளைகளாய் நாம் அழைக்கப்படுவதினாலே. அவர் நம்மை தன் சொந்த பிள்ளையாய்த்தான் பார்க்கிறார். யாரெல்லாம் இயேசுநாதருடைய இரத்தத்தினால பாவம் கழுவப்பட்டவர்களாய் நாம் இருக்கிறோமோ, நம்மை பிதாவாகிய தெய்வம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்குள்ளாக நம்மை பார்க்கும் பொழுது நம்மை பரிசுத்தவானாய் பார்க்கிறார், தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாய் பார்க்கிறார், அவருடைய சொந்த ஜனமாய் பார்க்கிறார், அவருடைய ஒரே மகனாய் அவர் நம்மை பார்க்கிறபடினால்தான் நமக்கு இவ்வளவு பாதுகாப்பு கொடுத்து வைத்திருக்கிறார். இவ்வளவு பாதுகாப்பை அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு அவர் கொடுத்து வைத்திருக்கிறார் என்பது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதாய் இருக்கிறது என்று பாருங்கள் என்று வேதம் சொல்லுகிறார். அப்படின்னால் இந்த மாதம் முழுவதும் இந்த ஆசீர்வாதத்தின் அடிப்படையிலே அவருடைய முழு பாதுகாப்புக்குள்ளே நாம் இருக்க வேண்டுமானால் அந்த வசனத்தை கொஞ்சம் தெளிவாய் முதல் வரியை நான் வாசிக்கிறேன். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே.
பிதாவாகிய தெய்வம் நம்மை அவருடைய சொந்த பிள்ளை என்று அவர் பார்க்கிறார். நான் அவருடைய சொந்த பிள்ளையாய் நடந்து கொள்ளுகிறேனா? அவருடைய பிள்ளைகளுக்கு இருக்க வேண்டிய அடையாளங்கள் என்ன? ஒரு சில காரியங்களை வேகமாய் நாம் பார்த்து ஜெபிக்க போகிறோம். யோவானுடைய நற்செய்தி நூல் முதலாம் அதிகாரத்தில் ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். யோவானுடைய நற்செய்தி நூல் முதலாம் அதிகாரம், அந்த முதலாம் அதிகாரத்தில் பன்னிரெண்டாவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். அவருடைய பெயரின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவருடைய பிள்ளை என்றால் நான் யார்? அவரை நம்பி விசுவாசிக்கிறவன். ஆண்டவர் எனக்காகவே மரித்தார். எனக்கு வரவேண்டிய மரணத்தை தன்மேல் சுமந்து கொண்டார். நான் பாவியான மனுஷன், ஆனால் என் பாவத்தை மன்னித்தார் அவர். அவருடைய தியாகத்தை, அவருடைய இரத்தத்தை விசுவாசிக்கிறேன். அவரை என் சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று நாம் அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். நான் அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறேனா? அவருடைய பிள்ளையாய் மாறியிருக்கிறேனா? ஆண்டவர் நம்மிடத்தில் அவருடைய பிள்ளைகள் என்று அவர் நம்மை அழைக்கிறார். அந்த பாதுகாப்பு வளையத்திற்குள்ளே அவர் நம்மை வைத்து போஷித்து நம்மை காப்பாற்றி ஆதரித்து மகிழ்ச்சியாய் அவர் நம்மை நடத்த வேண்டுமானால் நான் அவருடைய பிள்ளையாய் மாறி இருக்கிறேனா? அவரை நம்பி ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பின் நிச்சயம் எனக்கு இருக்கிறதா? என் பாவத்தை எல்லாம் மன்னித்தார். நான் இப்போ பழைய ஆள் இல்லை, நான் புது மனுஷன், புது சிருஷ்டி, கிறிஸ்துவுக்குள்ளாக நான் புதிய மனிதன் என்கிற அந்த அனுபவம் நமக்கு ஏற்பட்டிருக்கிறதா? ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, அவர்களை அவர் தன்னுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்து வழி நடத்துகிறார். ரெண்டாவதாக ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனம் சொல்லுகிறது, மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். ரெண்டாவது, அவர் ஏற்றுக்கொள்ளுகிற அத்தனை பேருக்கும் பிள்ளைங்கிற அதிகாரம் கொடுத்தாச்சு. ஆனால் ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையாய் மாறின நம்மால நிறைய நேரங்களில் ஆண்டவருக்கு பிரியமாக வாழ முடியலை. ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தையே மறுபடியும் செய்து விடுகிறோம். காரணம், நமக்கு ஒரு தேவ பலன் இல்லை. அந்த பலனை நமக்கு தருவதற்கு தான் அவர் சொல்கிறாரு எட்டு பதினாலில், எவர்கள் தேவனுடைய ஆவியானவராலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள்.
தேவனுடைய ஆவியானவராலே நாம் நிரப்பப்பட வேண்டும், நடத்தப்பட வேண்டும். இதே எட்டாம் அதிகாரத்தில் இன்னும் ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். தேவனுடைய ஆவியானவர் உங்களில் வாசமாய் இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாய் இராமல் ஆவியானவருக்கு உட்பட்டிருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவியானவர் இல்லாதவன் அவருடையவன் அல்ல. கிறிஸ்துவின் ஆவியானவருடைய நிறைவை நாம் பெற்றிருக்கும் பொழுதுதான் அவருடைய பிள்ளைகளாய் கிறிஸ்தவர்களாகவே நம்ம மாறுகிறோம். அவருடைய நாமத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் உண்டான பாவ மன்னிப்பு நிச்சயம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்வில ஒரு பெரிய மாற்றம், அந்த நிகழ்வு நமக்குள் நடந்திருக்க வேண்டும். ரெண்டாவது, அந்த வாழ்விலே நாம் சரியாய் நடப்பதற்கு, அவருடைய பிள்ளையாய் நாம் நடந்து கொள்வதற்கு தேவனுடைய ஆவியானவரால் நாம் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். அந்த ஆவியானவர் சொல்லுகிறபடி நம்ம வாழணும். அதனால தான் பதினாலில் சொல்றார், எவர்கள் தேவனுடைய ஆவியானவரால் நடத்தப்படுகிறார்களோ, அந்த நடத்தப்படுகிற அனுபவம் நமக்கு இருக்க வேண்டும். அவருடைய ஆவியானவரால் நடத்தப்படுகிற அத்தனை பேரும் நம்ம அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். இறுதியாக நாம் அவருடைய பிள்ளைகளாய் அழைக்கப்பட வேண்டுமானால், அதே ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, நான் வாசிக்கிறேன். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரரும் ஆமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரரும் ஆமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும். அவருடைய பாடுகளுக்கு நாம் பங்காளியாய் மாற வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, அவருடைய பாடுகளுக்கு நாம் பங்காளிகளாய் மாற வேண்டும். இன்றைக்கு பாடுகளே இல்லாத ஒரு கிறிஸ்தவத்தை நவீன பிரசங்கிமார்கள் பிரசங்கிக்கிறார்கள். எந்த பாடுகளும் இல்லை, எந்த மரணமும் இல்லை, எந்த ஆக்சிடென்ட்டும் இல்லை. கிறிஸ்துக்குள்ளே வந்துட்டா எல்லாமே பணம் அப்படியே கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டே இருக்கும், கோடி கோடியாக கொட்டும். இப்படித்தான் பேசுகிறார். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதும் பொழுது பதினேழாம் அதிகாரத்தில் எழுதுகிறாரு, நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரர்கள் நாம தான், அவருடைய சொத்துக்கு பங்காளிகள் நாம தான். அவருடைய சொத்துக்கு நாம் பங்காளிகளாக இருக்க வேண்டுமானால் இந்த உலகத்தில் வாழும் பொழுது அவருடைய பாடுகளுக்கும் நாம் பங்காளியாக இருக்க வேண்டும். ஆண்டவர் அவருடைய பாடுகளிலே பங்கெடுக்கிற உங்களை தன் சொந்த பிள்ளையாய் பாவித்து பூரண பாதுகாப்பை தர அவர் விரும்புகிறார். எத்தனை பாடுகள் வந்தாலும் ஒன்றும் உங்களை ஒன்றும் சேதப்படுத்த மாட்டாது. அந்த பாதுகாப்பு நமக்கு உண்டு. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, அவருடைய பாடுகளுக்கு பங்காளி ஆவதற்கு நம்ம அவருடைய பாடுகள் என்ன?
அவர் நமக்கு வைத்திருக்கிற பாடுகள் என்ன? சுவிசேஷ ஊழியத்தின் நிமித்தம் நமக்கு பாடுகள், சுவிசேஷ வேலைகளின் நிமித்தம் நமக்கு பாடுகள் வரும். அந்த பாடுகளுக்கு நாம் பங்காளியாய் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் இப்பொழுது அர்ப்பணிக்க போகிறோம். ஆண்டவரே, இந்த அக்டோபர் மாதம் முழுவதும் எனக்கு நீர் கொடுத்திருக்கிற இந்த வாக்குத்தத்த வார்த்தைக்காய், அன்பு நிறைந்த வார்த்தைக்காய், அந்த வார்த்தைக்கு ஏற்றபடி அந்த பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே நான் வருவதற்கு இந்த மாதம் முழுவதும் எனக்கு இது பயிற்சியாக இருக்கட்டும். தொடர்ந்து என் வாழ்நாள் முழுவதும் நான் உம்முடைய பிள்ளையாகவே வாழ்ந்து, உம்முடைய பாடுகளுக்கு பங்காளியாய் இந்த உலகத்திலே வாழ்ந்து, உம்முடைய சொத்துக்கு பங்காளியாய் பரலோகத்துக்குள்ளே நான் வரப்போகிறேன். மகா கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பின் பிதாவே, இந்த அக்டோபர் முதலாம் நாளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வருடத்தின் ஒன்பது மாதங்களை கடந்து ஆண்டவரே, வருடத்தின் இறுதி பகுதியிலே பத்தாவது மாதத்திற்குள்ளே நாங்கள் வருகிறோம். இந்த அக்டோபர் மாதத்திலே ஆண்டவரே, எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வு செழித்திருக்கும்படிக்கு எங்களை பிள்ளைகளே என்று நீர் அழைக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நாங்கள் உம்முடைய சொந்த பிள்ளைகளாய் மாற எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. உம்முடைய இரத்தத்தால் எங்கள் பாவங்களை எங்களை கழுவி எங்களை சுத்திகரித்து புது வாழ்வின் நிச்சயத்தை, புது வாழ்வின் அந்த அனுபவத்தை ஒவ்வொருவருக்கு தாரும் ஆண்டவர். உமக்குள்ளாய் மகிழ்ச்சியான ஒரு வாழ்வு வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய். நாங்கள் உம்முடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்ட கிறிஸ்தவனாய் வாழ எங்களை மாற்றும் ஆண்டவர். உம்முடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்ட நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய ஆவியானவரால் நடத்தப்படுவதற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவர். Thank you Lord, thank you Lord. உம்முடைய பிள்ளைகளாய் நடக்க ஒப்பு கொடுத்த நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்முடைய சுதந்திரவாளிகளாய் இருக்கிறபடினாலே உம்முடைய பாடுகளுக்கு எங்களை ஆண்டவரே பங்காளிகளாய் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. உம்முடைய பாடுகளுக்கு பங்காளியாய் உலகம் முழுவதும் சுவிசேஷம் அறிவித்து எல்லா மனிதரையும் உமக்குள்ளே கொண்டு வருவதற்கு நீர் உம்முடைய உயிரையே கொடுத்து பாடுபட்டீரே. அதே சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காய் அதனுடைய பாடுகளுக்கு பங்காளியாய் எங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. முழு பொறுப்பெடுத்துக்கொள். இந்த மாதம் முழுவதும் உம்முடைய கிருபை எங்களை நடத்தட்டும். ஒரு பெரிய பாதுகாப்பு வளையத்திற்குள்ளே இருக்கு. அவர்களோடு இருக்கிறவரை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்று எலியா சொன்னது போல அந்த பாதுகாப்பு வளையத்திற்குள்ளே எங்கள் ஒவ்வொருவரையும் கொண்டு வருவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.